சொல்லுங்க சொல்லுங்க. சரி.
ஓட்டு வாங்கும் போது உங்களுக்கு வந்து நாங்க காவா கட்டி தரோம், ரோடு போட்டு தரோம், குழா வசதி பண்ணி தரோம்னு சொன்னாங்க.
ஆ சரி சரி சரி.
நாலு வருஷம் ஆகுது ஆட்சிக்கு வந்து. இந்த இது வந்து ஒன்றரை வருஷமா நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
ஏன் என்ன வேணும் உங்களுக்கு?
இந்த இந்த கம்பத்தை இது வந்து எதுவுமே எந்த நடவடிக்கையும் எடுக்கலமா.
ஆ
நாங்க எங்க ஏரியால வந்து எட்டு வருஷம் ஆகுது, குடிக்கிற தண்ணியே கிடையாது.
சரி. ஆ
நாங்க எதனா கேட்டா ஏரியா இது வந்து புறம்போக்கு இடம் தான். நாங்க இல்ல, எங்கிட்ட இருக்கப்பட்டதுன்னா நாங்க வெளியே போவோம்.
சரி
நாங்க இல்லாத குறைக்கு தான் நாங்க இங்க இருக்கோம். எல்லாருமே கூலி வேலை தான் நாங்க செய்யறோம்.
சரி.
ஓட்டு வாங்கும் போது உங்களுக்கு வந்து நாங்க காவா கட்டி தரோம், ரோடு போட்டு தரோம், குழா வசதி பண்ணி தரோம்னு சொன்னாங்க.
ஆ சரி சரி சரி.
நாலு வருஷம் ஆகுது ஆட்சிக்கு வந்து.
உங்களுக்கு என்ன வேணும் இப்போ சொல்லுங்க.
குடிக்க தண்ணியே இல்லைம்மா. தண்ணி அஞ்சு நாள் ஆகுது.
ஆ
ஒரு ஒரு வேளை கூட சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுக்கல. நீங்க வந்து போனோடனே நேற்று காலையில பொங்கல் கொடுத்தாங்க.
சரி
நாங்க அந்த சாப்பாடுனா நாங்க எதிர்பார்த்தோம். எங்களுக்கு எதிர்பார்த்து இருங்கம்மா, நாங்க பேசுறோம்.
அம்மா, நேத்து வந்து பெட்ஷீட்டு நான் வந்தேன்ல, நீங்க ஏன் வாங்கல?
நாங்க வாங்கல, நாங்க வாங்கல. நீங்க இருங்க, நாங்க உங்ககிட்ட
சரி சரி சரி.
இல்ல, பெட்ஷீட்டு, பாய்,
பேசுறோம். இருங்க, உங்களுக்கு தெரியாதுமா. நாங்க நாங்க சொல்றது
அசோகண்ணா.
தண்ணி, பிஸ்கெட்டு எல்லாம் நாங்க கொடுத்துட்டு போனோம்.
கேளுங்க. இல்ல இல்ல, நாங்க
நீங்க வாங்கல.
எப்படி வந்து
இரு, நாங்க
இல்ல, யார் அவரு?
வாங்கல.
நாங்க
வாங்கல.
வாண்ணா.
பேசுறது கூட நீங்க கேளுங்கம்மா. நீங்க பேசுறது நாங்க கேக்குறோம்.
யார் யார் பாரு? மாநகராட்சி அவரு.
இல்லம்மா, நீ குடுக்கலன்னு சொன்னல,
அவர் தான் சொன்னாங்க.
நாங்க எந்த கட்சியிலும் இல்லம்மா.
நாங்க எடுத்துட்டு வந்து கொடுத்தோம்.
சரி சரி.
நாங்க சொல்றது கூட கொஞ்சம் கேளுங்கம்மா.
உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
நாங்க எந்த கட்சியிலும் இல்ல. அசிங்கப்படுத்தினா நீங்க வாங்குவீங்களா?
என்னம்மா?
யார் அசிங்கப்படுத்துறது?
இல்ல இல்ல
அவர்கிட்ட வீடியோல எடுக்க வேணாம்.
நீங்க இல்ல, நாங்க கேக்குறோம்,
போட்டோ
யார்
அசிங்கப்படுத்தினா வாங்குவீங்களா?
அவங்கள Collector இருக்கிறாங்க.
அசிங்கப்படுத்துறது?
இவங்க தமிழ்நாட்டு.
எதுவா இருந்தாலும் எங்களை வந்து கூப்பிட்டா நாங்க கொடுக்குறோம் போது நீங்க என்ன
அவ்வளோதான்.
அம்மா, அதெல்லாம் இதெல்லாம்
பண்ணுவீங்க?
அசோகண்ணா
ஏம்மா இந்த பாருங்க
இல்ல, இப்ப நீங்க சொல்லுவீங்களாமா வாங்குவீங்கன்ட்டு
என்ன புத்தி?
மா, ஏன் இல்ல இல்ல இந்த
பேசுறாங்கம்மா.
வாங்கலன்னு
பாருங்க.
இந்த இது வந்து ஒன்றரை வருஷமா நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
ஏன் என்ன வேணும் உங்களுக்கு?
இந்த இந்த கம்பத்தை இது வந்து எதுவுமே எந்த நடவடிக்கையும் எடுக்கலமா.
ஆ
நாங்க இல்லாத குறைக்கு தான் புறம்போக்கு இடத்துல இருக்கிறோம்.
அம்மா, நீங்க அதெல்லாம் அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
சொல்லுங்கம்மா.
உங்களுக்கு இப்ப என்ன செய்யணும்?
எங்களுக்கு
எங்களுக்கு எது செய்தாலும் எங்களுக்கு இங்க கொண்டாந்து கொடுங்க, நான் வாங்கிக்கிறோம்.
நான் இந்த பாருங்க, அடுத்த வருஷத்துக்குள்ள இங்க சோறு கட்டி தண்ணி வர்றதை குறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றோம்.
ஆ ஆ சரிங்க. ஆ சரிங்க சரி.
நாங்க அது கூட நாங்க குறைய சொல்லலம்மா.
அது ரெண்டாவது.
ஏன்னா நாங்க இந்த தண்ணியிலே தான் இருக்கிறோம்.
இல்ல, இப்போ உங்களுக்கு இப்போ நாங்க கொடவட்டம் ஸ்கூல்ல கேம்ப் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். நீங்க அங்க வந்து தங்கிக்கோங்க.
சரிங்கம்மா.
நீங்க ஒரு ரெண்டு நாள் இந்த தண்ணி எல்லாம் வடிகிற வரைக்கும் அங்க வாங்க.
நாங்க அப்ப கூட நாங்க யார்கிட்டயும் குறை சொல்லலம்மா. அந்த தண்ணியிலே தான்மா இருக்கிறோம்.
இல்ல இல்ல, அது புரியுது.
வருஷத்துல ஒரு வாட்டி வராங்க,
இல்ல
நீங்க எது வச்சாலும் எங்களுக்கு
தண்ணி இருந்துட்டே
நீங்க வீடு சரி சரி, நான் ஏற்பாடு
கொஞ்சம் வீடு வீடா வந்து கொடுங்க பையனா.
இதுதான் கேக்குறோம்.
பண்றேன்.
ஏன்னா அப்ப அவங்களுக்கு
எங்களுக்கு எதுவுமே கிடைக்கிறது இல்லை.
சரி அது சரி, நான் ஏற்பாடு பண்றேன்.
தெரியாது, இவங்களுக்கு தெரியாது இங்க என்ன நடக்குதுன்ட்டு.
நீங்க அது மாதிரி இங்க பாருங்க, உங்க தெருவுக்குன்னே ஒரு டாக்டர் வந்திருக்காங்க.
அதுதான் உங்ககிட்ட சொல்றோம். சரிங்கம்மா.
தயவு செய்து நீங்க இங்க பாருங்க, டாக்டர் வந்திருக்காங்க.
எது இருந்தாலும் சரிங்கம்மா.
நீங்க தயவு செய்து இத்தனை நாள் தண்ணியில இருக்கீங்கல்ல, ஏதாவது காய்ச்சல் இதெல்லாம் வந்துடக்கூடாது. போய் நீங்க அவங்க மாத்திரை கொடுப்பாங்க. காய்ச்சல் இந்த மாதிரி தண்ணியில இருந்தாலே காய்ச்சலோ இல்ல வேற ஏதாவது வரும். அதனால நீங்க அந்த மாத்திரையெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க.
சரிம்மா, அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சிச்சுன்னா எங்களுக்கு குழா போட்டு கொடுங்கம்மா. நாங்க படுத்துறோங்கம்மா.
கண்டிப்பா ஏற்பாடு பண்றேன்.
தண்ணி குடிக்க தண்ணி இல்லம்மா. குழந்தைங்களாம் வச்சு நாங்க பாட்டு மாங்காய் பஞ்சாயத்து ஏற்பாடு.
நான் கண்டிப்பா ஏற்பாடு பண்றேன். சரியா?